අපිට ලොකු අපේ රණවිරුවෝ විතරයි. මොකද බොරැල්ල කනත් LTT නෑ.
මේ මිනිස්සුගේ යුනිෆෝම් එක තොපිට ඕන තරම් කොටි සමරන්න බෑ මේ.
ක්‍රිස්මස් ලේ දන් දුන්නා මේ රට. මේ රටේ රණවිරුවෝ උදා රණවිරුවයි මේ රට බේරගත්තේ.
මතක තියාගන්න. අපි සත්ත නොකර හිටියට තාම ඉන්නවා. මිනිස්සුගේ අවුරුදු ගාණක් රැක්ක රට උන්ව නෝන්ඩි කරලා තොපි මෙහෙ කොටි සමරලා.
ගන්න ගන්න එන්න. ආ මෙයා වීඩියෝ කරන මෙයාවත් එක්කම ගන්න. මේ රටේ ත්‍රස්තවාදයක් තිබ්බා. ඒ ත්‍රස්තවාදය දැන් ඉවරයි. ආයි මේ කොටි සමරන්න ඕනේ නෑ මේවයි.
Dan Priyasad கொலையிலே இப்போது திடீர் திருப்பங்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் இவருடைய கொலையானது திட்டமிட்ட ரீதியிலே தான் இடம்பெற்றிருக்கின்றது என்றும் இவருடைய குடும்ப உறுப்பினர்களால் தான் இது இடம்பெற்றிருக்கலாம் என்ற அடிப்படையிலும் இப்போது போலீசார் தங்களுடைய நகர்வுகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இதுவரையிலே 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே 2 பேர் பெண்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு டான் பிரசாத் இந்த இடத்துக்கு வருவார் என்றும் அவர் மேலே மதுவருந்த செல்கின்ற போது நான் தொலைபேசியில் தெரிவிக்கின்றேன், உடனடியாக அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளுங்கள் என்று அவரை காட்டிக் கொடுத்தது டான் பிரசாத்தின் மனைவியின் தங்கைதான் என்ற விடயமும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த டான் பிரியசாத் கொலை விடயம் தான் இப்போது தீவிர பேசுபொருளாகவே மாறி இருக்கிறது. குறிப்பாக இவர் யார் என்று பார்க்கின்ற போது ஒரு சிங்கள தேசியவாதி என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இவர் ராஜபக்சக்கள் கட்சி சார்ந்து இந்த முறை தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றார். உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கு களமிறங்கி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அவருடைய மனைவி, அதாவது தங்களுடைய மாமனார் வீட்டுக்கு செல்கின்ற போது அங்கே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் டான் பிரசாத். எனவே இவருடைய கொலையின் பின்னால் இப்போது மிக பெரும் திருப்பு முனைகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் டான் பிரியசாத் கொலை விடயத்திலே. இதிலே மிக முக்கியமாக 2 பெண்கள் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் அதிலே ஒரு பெண் தான், குறிப்பாக டான் பிரியசாத் இந்த இடத்திலே தான் மது அருந்தி கொண்டிருக்கின்றார். அங்கே சென்று சுட்டு தள்ளும்படி அங்கே அவர்களுக்கு, அதாவது கொலையாளிகளுக்கு தகவலை வழங்கியது மிக முக்கியமாக அது டான் பிரசாத்தினுடைய மனைவியினுடைய தங்கை தான் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எனவே டோன் பிரியசாத்தை சுட்டு தள்ளும்படி உத்தரவு அல்லது அவர்களுக்கு தகவல் வழங்கியதே இந்த டான் பிரியசாத்தினுடைய மனைவியின் தங்கை தான் என்ற செய்தி வெளியாக முதற்கொண்டு இப்போது டோன் பிரியசாத்தினுடைய மனைவியின் தங்கை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரோடு சேர்த்து அந்த மதுபான விருந்திலே கலந்து கொண்டு அதுக்கு டோன் பிரியசாத்தோடு சேர்ந்து குடித்துவிட்டு அந்த துப்பாக்கிதாரிகள் மேலே வருவதற்கு முன்னர் வெளியேறி இருந்த அந்த நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கொலையானது மிக மிக திட்டமிட்ட ரீதியிலே எப்போது இவர் வெளிவருவார், இவரை நாங்கள் போட்டு தள்ளலாம் என்ற அடிப்படையிலே திட்டமிட்டு பார்த்து கொண்டிருந்து இடம்பெற்ற ஒரு கொலை என்று சொல்லப்படுகின்றது. இப்போது 2 தரப்பினரை இப்போது போலீசார் சந்தேகம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களை செய்து வருகின்ற பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவராக இருக்கின்ற கஞ்சிபான இம்ரான். காரணம், இந்த கஞ்சிபான இம்ரானுக்கும் டான் பிரியசாத்துக்கும் இடையிலே பல காலமாக வாய்த்தர்க்கம் இடம்பெற்று வருவதாகவும் இதன் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்ற கோணத்திலே போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இந்த டான் பிரியசாத்தினுடைய தம்பி குறிப்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு மேம்பாலம், கொழும்பினுடைய ஒரு மேம்பாலத்துக்கு கீழே வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார்.
எனவே இந்த கொலை சம்பவத்திலே பாதாள உலக குழுக்கள், குறிப்பாக அவருடைய தம்பிக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்பு இருந்ததாகவும், போதைப் பொருள் கடத்தல்களோடு தொடர்பு இருந்ததாகவும், இதனால் ஏற்பட்ட பல பிரச்சனைகளின் காரணமாக போதைப் பொருள் கடத்தல் கும்பல் ஒன்று அவரை வெட்டி கொலை செய்தது என்ற செய்தி வெளியாகிறது. எனவே அந்த கொலையை செய்ததிலே ஒரு தந்தையும் மகனும் மிக முக்கியமானவர்கள் என்று பெயர் சொல்லப்பட்டிருந்தது. எனவே இப்போது இந்த கொலையிலும் அதே தந்தையும் மகனும் காரணமாக இருப்பார்களோ, அந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களான மகனும் தந்தையும் காரணமாக இருப்பார்களோ என்ற கோணத்தில் இப்போது அவர்களை போலீசார் தேடிச் செல்கின்ற போதுதான் அவர்கள் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். எனவே இப்போது அவர்களும் இந்த கொலையிலே உடந்தை என்பது வெளியாகி இருக்கின்றது. எனவே தம்பியை வெட்டி கொன்றார்கள், அண்ணனை சுட்டுக் கொன்றார்கள். எனவே இது போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் செய்த வேலை என்றால் நிச்சயமாக டோன் பிரசாத்துக்கும் இந்த பிரியசாத்துக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல் குழுவோடு சம்பந்தம் இருந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இதுவரையிலே 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 2 பெண்கள் உட்பட மிக முக்கியமான குற்றவாளிகள் சொல்லப்படுகின்ற தந்தையையும் மகனையும் தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர்கள் தொடர்பான தகவல்களை இப்போது அத்தனை போலீஸ் நிலையங்களுக்கு அறிவித்தது மாத்திரமல்லாமல் அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கான தடையும் இப்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது 2 தரப்பு மீது, ஒன்று கஞ்சிபான இம்ரான், இன்னொன்று தந்தை மகன் இருவர் மீதும் இந்த போலீசாருடைய நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கொலையை செய்வதற்கு அல்லது இந்த கொலையை நடத்துவதற்கு இந்த இடத்திலே தான் டோன் பிரியசாத் இருக்கின்றார் என்பதை சொல்லிக் கொடுத்தவர் டோன் பிரியசாத்தினுடைய மனைவியின் தங்கை தான் என்ற விடயத்தை இப்போது போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது எதற்காக எப்படி கண்டுபிடித்தார் என்று பார்க்கின்ற போது அவருடைய இந்த வாட்ஸ்அப் செயலியினூடாக அனுப்பப்பட்ட குறுஞ்செய்திகளின் அடிப்படையில் தான் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்களுடைய புத்தாண்டை கொண்டாடுவதற்கு தங்களுடைய மனைவியினுடைய வீட்டிற்கு சென்றிருந்த டான் பிரியசாத் அடுக்குமாடி குடியிருப்பிலே அடுக்குமாடிகளில் ஏறி சென்று சுட்டுக் கொல்லப்படுகின்றார் என்றால் நிச்சயமாக அவர் இருக்கின்ற இடமெல்லாம் உள்ளே இருந்தவரால் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே இதன் சந்தேகத்தின் பேரில் தான் மனைவியின் தங்கை மற்றும் அந்த டோன் பிரியசாத்தோடு மதுவருந்தி விட்டு வெளியேறி சென்ற இன்னும் ஒரு நபர் என்று இருவருமே இப்போது கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த டோன் பிரியசாத் ஒன்றும் தியாகி அல்ல, மாறாக அவரை சிங்கள தேசியவாதம் பேசுகின்றவர்கள் மத்தியிலே அவரை ஒரு தியாகியாக சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தமிழர்கள் இஸ்லாமியர்கள் மத்தியிலே அவர் ஒரு கடும்வாத போக்கினை கடைபிடித்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமாக ஒரு 7 வருடங்களுக்கு முன்னர் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவருடைய போராட்டமானது குறிப்பாக சிங்கள அமைப்புகளால் தான் சிங்களவர்களும் தமிழர்களும் இணைந்து கொழும்பிலே கடைபிடித்திருந்தார்கள். எனவே இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த போராட்டம் இடம்பெறுகின்ற போது அங்கே குண்டர்கள் குழுவோடு வந்து வெள்ளை துணியால் வாயை கட்டிக்கொண்டு அந்த இடத்திலிருந்து அங்கே போராட்டத்தை மேற்கொண்ட சிங்கள மக்களை சிங்கள கொட்டி என்றும், அதாவது சிங்கள புலிகள் என்றும், அங்கே இருந்த தமிழ் மக்களை எச்சரிக்கின்ற வகையிலும் அங்கே இருந்த ஊடகவியலாளர்களையும் கடுமையாக நடந்து கொண்டார்கள் இந்த டோன் பிரசாத் குழுவினர். அதே போன்று அங்கே நடக்கின்ற பலதரப்பட்ட போராட்டங்கள், அதாவது தமிழர்களுக்கு ஆதரவான, குறிப்பாக சில நீதியை நிலைநாட்ட வேண்டிய போராட்டங்களை குழப்புகின்ற செயலை இந்த Dan Priyasad தொடர்ச்சியாகவே செய்து வந்திருக்கின்றார். அதேபோன்று காலிமுகத்திடல் போராட்டத்திற்குள்ளே குண்டர் குழு புகுந்து அமைதியான வழிமுறை போராட்டத்தை தாக்கியிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்திலே தாக்குதலை மேற்கொண்டதும் இந்த Dan Priyasad குழுவினர் தான் என்று முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதுவும் ஒரு அருட்தந்தை மீதும் எல்லாம் கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதே போன்று இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் தங்கியிருந்த இந்த தங்குமிடங்களுக்குள்ளே அத்துமீறி நுழைந்து அவர்களை எச்சரிக்கின்ற வகையிலே நடந்து கொண்டிருக்கிறார். அதிகமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கடும்வாத போக்கினை கடைபிடித்தவராகவே இந்த Dan Priyasad காணப்பட்டிருக்கிறார். எனவே இப்போது அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு முன்னர் அவருடைய தம்பி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது இரண்டிற்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற கோணத்திலும் இப்போது போலீசார் தீவிர விசாரணைகளை முடுக்கி விட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், Dan Priyasad கொலையிலே அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளாக மாறியிருக்கின்றது. இதிலும் மிக முக்கியமாக இந்த வெள்ளவாய பகுதியிலே அந்த நகரசபையினுடைய ஒரு உறுப்பினர், அதாவது நகரசபையிலே போட்டியிடுவதற்கு, இந்த உள்ளூராட்சி சபையிலே போட்டியிடுவதற்கு அவர் தயாராகி இருந்த வேளையிலே தான் இப்போது அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது அரசியல் பழிவாங்கலா அல்லது இவருக்கு போதைப் பொருள் கடத்தல் கும்பலோடு பாதாள உலக குழுவோடு சிறிது தொடர்புகள் இருக்கின்றது என்று பல காலமாக செய்தி வந்தது. காரணம், இந்த காலிமுகத்திடல் போராட்டத்தை குழப்பியதே இவர் சில குண்டர்களை, அதாவது இந்த கடத்தல் வேலைகள், பல குண்டர்கள், அதாவது மக்களை அச்சுறுத்துகின்ற வேலைகளை செய்து வந்தவர்களை கூட்டிச் சென்றுதான் அந்த போராட்டத்தை குழப்பி இருந்தார், அங்கே இருந்த மக்களை தாக்கி இருந்தார். எனவே அப்படியாப்பட்ட நபருக்கு பின்னால் ஒரு குழு இருக்கின்றது தெரியும். இதை பார்க்கின்ற போது பாதாள உலக குழுவோ அல்லது இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களோடு இவருக்கு ஏதோ ஒரு தகராறு இருந்திருக்கின்றது, அவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கின்றார். இதனால் தான் இவர் ஒரு தந்தை மற்றும் மகனால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற கோணத்திலும் இப்போது போலீசார் தீவிர விசாரணைகளை முடுக்கி விட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், அந்த தப்பிச் சென்றிருக்கின்ற மிக முக்கியமான குற்றவாளிகள் சிக்குவார்களா என்பதை. அவர்கள் சிக்கினால்தான் இந்த Dan Priyasad எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வரும். இந்த விடயங்கள் இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.